அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி பின் இரவு நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு சதயம். நாமயோகம் ஐந்திரம் பின் இரவு ரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு வைதிருதி. கரணம் பவம் பின் இரவு நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் மாலை ரெண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பதினொன்று மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் உத்திராடம் ஒன்று, சூரியன் கார்த்திகை மூன்று, சந்திரன் சதயம் ஒன்று, செவ்வாய் ஆயில்யம் இரண்டு, புதன் பரணி நான்கு, குரு மிருகசீரிஷம் மூன்று, சுக்கிரன் ரேவதி இரண்டு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி அனுஷம் நான்கு, புதன் மேஷம், சூரியன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது சிம்மம். லக்கணம் மாந்தி தனுசு, சந்திரன் மகரம், ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.